ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிற்கு முன்பு பிறந்தவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய வீடியோ. சிரிப்போடு கண்ணீரும் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிற்கு முன்னர் பிறந்தவர்களுக்கு மட்டும் இந்த அருமை புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்பு நம் வாழ்க்கை எப்படி இருந்தது? காலையில் எழுந்ததும் பசும்பால் வாங்க அப்பா வரிசையில் நின்றிருந்தார். வாங்கி வந்த தண்ணீர் கலக்காத பாலில் அம்மா டீ போட்டு கொண்டு வந்தார். குடும்பத்துடன் அமர்ந்து டீ குடிப்பதை கூட அவரவர் முகத்தை பார்த்து ரசித்து குடித்தோம். ஆர்ப்பாட்டமே இல்லாமல் நாம் அனைவரும் தொலைவில் உள்ள பள்ளிகளுக்கு கூட நடந்தே சென்றோம். ஆசிரியரின் மீது மரியாதையும் பயமும் இருந்ததே தவிர ஒரு நாளும் ஆசிரியரை தரக்குறைவாகவோ இழிவாகவோ ஒரு மாணவனும் நினைத்ததில்லை. பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்ததுமே பையை தூக்கி போட்டுவிட்டு தெருவில் கும்பலாக விளையாடினோம். விளையாட்டில் கூட ஆங்கிலம் கலக்காத தமிழ் நம் அனைவர் நாவிலும் வீரியமாக தொற்றி இருந்தது. மாலை நான்கு மணிக்கு மேல் நம் அக்கா தங்கைக்கு அம்மா அழகாக சடை போடுவார். உதிரியாக வாங்கிய பூக்களை மல்லி மற்றும் பிச்சிப்பூ வாழை நாரால் சிறுக சிறுக கட்டி அதை அக்கா தங்கை அம்மாவே தன் கையால் குத்தி அழகு பார்ப்பார். மாலையில் நம் தாத்தாவும் அப்பாவும் ஒன்றாக அமர்ந்து தூர்தர்ஷன் சேனலில் செய்திகள் பார்த்தார்கள். வெள்ளிக்கிழமை அன்று குறைந்தபட்சம் பத்து பேராவது ஒன்றாக அமர்ந்து இரவு ஒளியும் ஒளியும் பார்ப்போம். அம்மாக்களுக்கு அன்று சீரியல் என்றாலே என்னவென்று பொருள் தெரியாமல் வீட்டு வாசலில் அமர்ந்து நாம் விளையாடுவதை வேடிக்கையாக பார்த்திருப்பாங்க. ஊற வைத்த அரிசியை ஆட்டுக்கல்லில் போட்டு அம்மா இட்லிக்கு மாவு அரைத்தார். அதிகபட்ச அப்பாக்களுக்கு சிகரெட் மற்றும் குடிப்பழக்கம் இல்லாமல் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் தூர்தர்ஷனின் மாநில மொழி திரைப்படத்தில் தமிழ் படம் வராதா என்று ஏங்கி இருக்கிறோம். ஞாயிறு மாலை டிவியில் திரைப்படம் பார்ப்பதால் தெருவில் ஈ காக்கைகள் கூட பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தது. ஞாயிறு பார்த்த படத்தை பற்றிய விவாதம் திங்களன்று பள்ளி நண்பர்களிடத்தில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. உறவினர்கள் வீட்டிற்கு வந்தால் அவர்களுக்காக வாங்கிய குளிர்பானத்தில் நமக்கு கொஞ்சம் தருவார்கள் என்று காத்து கொண்டிருந்தோம். தீபாவளி, ரம்ஜான் என பண்டிகை காலங்களில் புது துணி எடுக்க குடும்பத்துடன் ஒன்றாக சேர்ந்து போனோம். அம்மா அப்பா வாங்கி கொடுத்த துணியை மட்டுமே அணிந்து அழகு பார்த்தோம். ஒரு தெருவில் இரண்டு பேர் காதலிப்பதே அபூர்வமாக இருந்தது. அன்றைய காதலர்கள் காதலில் தோற்றால் தற்கொலை செய்து கொண்டனர். பண்டிகை காலம் வந்தால் வாழ்த்து அட்டை, கிரீட்டிங் கார்டு வாங்க கடைகளில் அலை மோதினோம். பத்தாவது மற்றும் பனிரெண்டாவது ரிசல்ட் பார்க்க தினத்தந்தி வாசலில் தவம் கிடந்தோம். யாராவது செல்போன் சாதாரண ஆயிரத்தி நூறு வைத்திருந்தால் அதை ஆச்சரியமாக தொட்டு பார்த்திருப்போம். நம் அக்காவும் தங்கையும் குதிரைவால் சடை போட்டு வீதிகளில் வலம் வந்தனர். பணக்கார வீட்டு இளம் பெண்கள் பிஎஸ்ஏ எஸ்எல்ஆர் சைக்கிள் வைத்திருந்தார்கள்.
பத்தில் குறைந்தபட்ச எட்டு வீட்டில் உள்ள குழந்தைகளிடம் உண்டியல் பழக்கம் இருந்தது. போன கரண்ட் திரும்ப வந்ததும் கைத்தட்டி ஆரவாரப்படுத்தினோம். வருடத்திற்கு ஒருமுறை குடும்பத்துடன் சினிமாவுக்கு போவதே பெரிய விஷயமாக இருந்தது. வீட்டில் யாருக்காவது திருமணம் நடந்தால் கிடைக்காத ஏதோ ஒரு அபூர்வ பொருள் கிடைத்தது போல் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டோம். ஊருக்கே ஒருவரோ இருவரோ தான் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவராக இருந்தார்கள். பத்தில் எட்டு கன்னி பெண்களின் தார்மீக ஆடை தாவணியாக இருந்தது. பத்தில் எட்டு ஆண்களிடத்தில் வேஷ்டி கட்டும் பழக்கம் இருந்தது. பள்ளி விடுமுறை காலத்தை வெளியூரில் உள்ள தாத்தா, மாமா, சித்தப்பா, பெரியப்பா வீட்டுக்கு சென்று விழா போல கொண்டாடினோம். கிணற்றில் குளிக்கும் பழக்கம் இருந்தது. பலருக்கு நீச்சல் தெரிந்தது. அடிக்கடி காய்ச்சல், தலைவலி வந்தது கிடையாது. பல சரக்கு கடைகளுக்கு போகும்போது மஞ்சள் பைகளே உபயோகித்தோம். தரையில்தான் அதிகபட்சம் உறங்கினோம். பாயை தவிர வேறொன்றை கண்டதில்லை. பனிரெண்டு மணி நேரம் உழைத்தாலும் உடலில் வியர்வை நாற்றம் வந்தது கிடையாது. இவை அனைத்தும் விட அப்பா அம்மா சொல்படி கேட்டு அனைவரும் நடந்தோம். உலகில் உள்ள அத்தனை வசதிகளும் அருகிலேயே இருந்தால் கூட இன்று இவற்றில் ஒன்று கூட சாத்தியமில்லை. பழைய பொக்கிஷங்கள் ஒன்று கூட கிடைக்கப் போவதில்லை. அன்றைய வாழ்நாள் அன்றைய வாழ்நாள் மட்டுமே, அன்றைய வாழ்நாள் தான் சொர்க்கமே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.